ஒரு சாதாரண கிராமத்தை சேர்ந்த சினேகா இவங்க இப்பதான் கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சிருக்கிறாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி, கூலி வேலைக்கு போனாதான் சாப்பாடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஓட்டு வீட்டில தான் வசிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்கிற அப்பா அம்மாவுக்கும் சரி சினேகாவுக்கும் சரி நல்ல வரன் கிடைச்சா கண்டிப்பா வந்து கட்டி போயிடலாம். இந்த வீட்லயே அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு நாள் பாரமா இருக்கிறது, அதே மாதிரி போகும்போதும் அங்க போயிட்டு அந்த வீட்டுல தங்கியும் சரி நம்மளால முடிஞ்ச உதவியை அப்பா அம்மாவுக்கு செய்யணும் அப்படிங்கிற பாசத்துலதான் சினேகாவும் இருக்கிறாங்க. இப்ப இருக்கும் போதுதான் கன்னியாகுமரி பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல இருக்கிற நரேஷ் அப்படிங்கிறவங்க நல்ல வரன் கேட்டு வந்திருக்கிறாங்க. சினேகாவுக்கு பார்த்த உடனே பிடிச்சு போச்சு. நரேஷுக்கு சரி இந்த புள்ளைய பார்த்த உடனே பிடிச்சு போச்சு. வீட்டுல பத்தி சொல்லி ஆகணும் அப்படின்னா நரேஷுக்கு அம்மா கிடையாது. சின்ன வயசா இருக்கும் போதே இறந்து முடிச்சிடுறாங்க. நரேஷோடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்மி மேன். அவங்க நல்லா வந்து சம்பாரிச்சு வச்சிருக்கிறாங்க. சொந்தமா விவசாய நிலம் ஏகப்பட்டது கிடக்குது. சொந்தமா வீடு அப்படின்ட்டு வசதி வாய்ப்புக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் கிடைக்கல. இப்படின்னு தான் வந்து அந்த குடும்பத்தை சொல்ல முடியும். ஒரு வழியா புடிச்சு போனதுனால சொந்த பந்தம் எல்லாம் உக்காந்து பேசி முடிச்சு ஒரு வழியா திருமணத்தை வந்து முடிச்சிடுறாங்க. உடனே நம்ம சினேகாவும் அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம நரேஷை பொறுத்தளவுக்கு இப்போதைக்கு நம்ம பெங்களூருக்கு போயிட்டு நல்ல வேலையில செட்டில் ஆகணும், அதுக்கப்புறமா மனைவியை வந்து இழுத்துக்கலாம். அங்க போனதுக்கு அப்புறமா ரூமு வாடகை அது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. நம்ம எப்படி பார்த்தாலும் மாசத்துல ஒரு முறையோ இல்ல ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைமோ வந்துடுவோம், அங்க ஏகப்பட்ட ஜாப் இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சினேகாவுக்கிட்ட பேச வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் திருமணமாகி பதினஞ்சு இருபது நாள்லயே பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு அங்க முக்கியமான ஜாப் இருக்கு, அந்த ஜாப்ல செட் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து எனக்கு ஃபாரின் கிளம்பக்கூடிய எல்லா வாய்ப்பும் கிடைச்சிரும். அங்க போயிட்டு ரெண்டு வருஷம் இருந்துட்டேன்னா போதும், அதிகபட்சம் மூணு வருஷம் இருந்துட்டா கூட போதும், எப்படியும் நம்ம லைஃப் வந்து கண்டிப்பா செட்டில் ஆகிடும் அப்படின்னு மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் சினேகாவுக்கு கொஞ்சம் ஆரம்பத்துல ஒரு மாதிரியா இருந்தாலும், ஏன்னா நம்ம எப்படி தனியா இருக்கிறது, அதுவும் மாமனார் கூட, அது மட்டும் இல்லாம நம்ம எப்படியாவது வந்து கணவர் கூட சந்தோஷமா இருக்கணும், கூடிய சீக்கிரத்துல ஒரு குழந்தை பெத்துக்கணும் அப்படின்னு தானே ஆசைப்பட்டோம். இங்க என்னடானா இப்படி சொல்றாரே, இருந்தாலும் கணவர் பேச்சுக்கு நம்ம மறுபேச்சு பேச வேணாம், அவரும் நம்மளுக்காகத்தானே கஷ்டப்படுறாரு அப்படின்னு முடிவு பண்ணி ஓகே சொல்லிட்டாங்க. நரேஷும் சரி ஆசைப்பட்ட மாதிரி பெங்களூருக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா ரெண்டு மாசம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி உடனே பாத்தீங்கன்னா ஃபாரின்லயும் பார்த்தோன்னா வே இதே கம்பெனியில பார்த்தோன்னா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருது. அங்க போயிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே மனைவி கிட்ட பேசுறாங்க. இந்த பக்கம் மனைவி சினேகா வந்து வீட்டுல தனிமையில தான் இருக்கிறாங்க. மாமனார் மட்டும்தான், மாமியார் இருந்தாலும் பேச்சு துணைக்கு ஆள் இருக்கும். விவசாய வேலைகளையும் அப்பப்பைக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாமனாருக்கு நம்ம சினேகாவை ரொம்ப பிடிச்சு போச்சு. சினேகாவுக்கு சரி மாமனாரை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. மாமனாருடைய மாமனாரும் சரி தனக்கு மனைவி இல்லை பிள்ளைங்க இல்லை அப்படிங்கிற குறைய எல்லாம் பார்த்தீங்கன்னா சினேகா மூலியமா தீர்த்துக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வீட்டுல வந்து மாமனாருக்கு பிடிச்ச சாப்பாடு, மாமான மாமனாருக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் பார்த்தோன்னா செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால மருமகளை ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த பக்கம் மாமனாரும் சரி மருமகளுக்கு தேவையான நிறைய ஜுவல்ஸு, அதுக்கப்புறம் புது புது ட்ரெஸ்ஸு, நல்ல நாளும் பெரிய நாளுமா வெளியிடங்களுக்கு கொண்டுட்டு போறது எல்லா விஷயத்தையும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ஆரம்பத்துல இருந்த நட்பு ரீதியான உறவு தப்பான உறவா மாற வந்து ஆரம்பிக்குது. இதனால சினேகா வந்து பார்த்தோன்னா தவிர்க்க முடியாத காரணத்தினால மாமனார் கூட அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா இருந்து வந்து முடிச்சிடுறாங்க. சினேகாவுக்கு ஆரம்பத்துல குற்ற உணர்ச்சியா இருந்துச்சு. கணவரும் அடிக்கடி போன் பேசுறது இல்ல, ஏகப்பட்ட வசதி வாய்ப்பு இருந்தும் கணவர் நம்மளுக்கு இல்லையே அப்படிங்கிற குறைய பாத்தீங்கன்னா மாமனார் மூலியமா தீர்த்துக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி தன்னுடைய கணவர் மூலியமா போன் வந்திருந்தாலும் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா மாமனார் கூடயும் பாத்தீங்கன்னா இருக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மாமனாரும் சரி எல்லா விஷயத்தையும் பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படியவே போய்கிட்டு இருக்கும் போதுதான் ஒரு கட்டத்துக்கு மேல வந்து கணவர் நரேசும் வந்து ஊருக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. மனைவியோடைய நடவடிக்கையில டோட்டலா வந்து சந்தேகம் வர வந்து ஆரம்பிச்சிருக்குது. எல்லாமே இப்படி போய்கிட்டு இருக்கும்போது என்னடா மனைவியோடைய நடவடிக்கை இப்படியே ஒரு சந்தேகமா இருக்குதே அப்படின்னு முடிவு பண்ணி சைலண்டா இருந்து நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே அப்படி இப்படின்னு பேசிக்கிறது ஸ்ட்ராங்கா சந்தேகம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல மனைவியை என்னத்தை சொல்லி திட்ட அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய அப்பாவை கண்ணா பின்னமா பேச வந்து ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய அப்பாவும் சரி மனசுடைஞ்சு போயிட்டு இதுக்கப்புறமா நம்ம புள்ள கூட நம்ம இருக்கிறது வந்து முறையா இருக்காது, ஏன்னா நம்ம வந்து தப்பு பண்ற விஷயம் எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா மகனுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமா நம்ம மருமகளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம கெடுத்துக்க விரும்பல அப்படின்னு தனியா போயிடுறாங்க. ஆனா தனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்ச விஷயம் பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவி சினேகா கிட்ட காட்டிக்க கிடையாது. ஆனா இருந்திருந்தாலும் அப்பப்பக்கு மறைமுகமா போன்ல பேசுறது ஓடிட்டு இருக்கும் போது அப்பதான் மாமனார் எல்லா உண்மையும் பார்த்தோன்னா சொல்லி முடிச்ச வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் தான் சினேகாவுக்கு ரொம்ப வந்து சந்தேகமாயிடுது. என்னடா இது, கணவருக்கு எல்லா விஷயமும் பார்த்தோன்னா தெரிஞ்சு போச்சா, இதுக்கப்புறமா எப்படி அவர் முகத்துல நான் முழிக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணி தப்பான ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. தற்கொலை தற்கொலை முடிவு எடுத்து பார்த்தோன்னா முடிச்சிடுறாங்க. அப்பதான் வந்து நரேசும் சரி ரொம்ப வந்து அழுது புலம்பி வந்து பார்த்தா இருக்க ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேல குடும்பமே கவலை கிடங்குறதுல கடந்தாலும் தன்னுடைய அப்பா சம்பாரிச்சு வச்சது எதுவுமே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி இரண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறமா நல்ல பொண்ணா பார்த்து திருமணம் பண்ணி ஃபாரின்லேயே வந்து செட்டில் ஆக ஆரம்பிச்சிட்டு இருக்கான். ஒரு சில பொண்ணுங்க பண்ற தப்பான பழக்க வழக்கத்தினால நல்ல ஆண்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா கடுமையா பாதிக்கப்படுது.